ஆமா, இத்தனை வருஷம் நான் அவனுக்கு பயந்து ஒளிஞ்சிட்டு இருந்தேன்னு நினைச்சியா சிங்காரம்? பொழைச்சிட்டு போடான்னு விட்டுட்டு போனேன். யாரெல்லாம் மண்டே கழுவி கொள்ளையடிச்ச சம்பாதிச்ச சொத்தோ என்னமோ, இதே செட்டப்ல கடைசி வரைக்கும் ஜாலியா வாழ்ந்துட்டு இருந்துட்டு போயிருக்கலாம் இல்ல? தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், தப்பு பண்ணிட்டே.
ஆமா, இத்தனை நாள் ஒளிஞ்சிட்டு இருந்தேன்னு நினைச்சிட்டு இருந்தியா சிங்காரம்? போனா போதுன்னு விட்டு இருந்தேன் இது வரைக்கும்.
யாருன்னு மட்டும் சொல்லு, அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி.
அவன் அவன் உழைச்ச காசு ஏமாத்தி சொத்து சுகம் எல்லாம் பண்ணிட்டு போனா போதுன்னு விட்டுருந்தேன்.
ஆஹா
என்னடி இது?
இப்ப பாரு திவ்யா வெளுத்து கட்டுவா.
என்ன ஸ்டார்டிங்கு? ஆமா, இத்தனை நாள் உனக்கு பயந்து ஒளிஞ்சிட்டு இருந்தேன்னு நினைச்சியா சிங்காரம்? போனா போதுன்னு விட்டுட்டு இருந்தேன். எவன் எவன் மண்டைய கழுவி சொத்து சொக சம்பாதிச்சு வச்சிருந்தியோ என்னன்னு தெரியல.
புரியலையே.
இனிமே உன்னை விட மாட்டேன் சிங்காரம். தப்பு பண்ணிட்ட சிங்காரம், தப்பு பண்ணிட்ட.
உலகமாக தப்பு பண்ணிட்டேன்.
இப்ப நீ பேசு.
ஆமா, நான் இத்தனை நாளா உன்னை பார்த்து பயந்து ஒளிஞ்சிட்டு இருந்தேன்னு நினைச்சியா சிங்காரம்? இல்ல, போனா போதுன்னு உன்னை விட்டு வச்சிருந்தேன். எவன் மண்டைய கழுவுன சொத்தோ. தப்பு பண்ணிட்ட சிங்காரம், உலகமகா தப்பு பண்ணிட்ட சிங்காரம்.
ஆமா, இத்தனை நாள் உனக்கு ஓடி ஒளிஞ்சிருந்தேன்னு நினைச்சியா சிங்காரம்? போனா போட்டுன்னு விட்டு இருந்தேன். எவன் வயிற்று கல்வி சம்பாதிச்ச சம்பாதிச்ச சொத்து தெரியல. அவசரப்பட்டிய சிங்காரம், அவசரப்பட்டு.
ஆமா ஆமா ஆமா, இவ்வளவு நாள் உன்னை பார்த்து ஓடி ஒளிஞ்சுதான் நினைக்கிறியா சிங்காரம்? போனா போதுன்னு விட்டுட்டேன். எவன் மண்டையை கழுவி இவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கியோ தெரியல. ரொம்ப ஓவரா பெரிய பங்களாலாம் கட்டியிருந்த, அதை அனுபவிச்சு சந்தோஷமா இருந்திருக்க. தப்பு பண்ணிட்ட சிங்காரம், தப்பு பண்ணிட்ட.
தப்பு பண்ணிட்ட சிங்காரம், தப்பு பண்ணிட்ட.
இந்த மாதிரி fun வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.